நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மீண்டும் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
வங்கக்கடலில் உருவான திட்வா புயல் இலங்கை பகுதிகளிலிருந்து இன்று மாலை முழுமையாக விலகி தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து வருகிறது. மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் தற்பொழுது திட்வா புயல் நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக டெல்டா, தென் தமிழக கடலோர மாவட்டங்கள், காரைக்கால் பகுதிகளில் மணிக்கு அதிகபட்சம் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள், புதுச்சேரியில் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசக்கூடும். மேலும் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மிக கனமழை முதல் கனமழை வரை பெய்யும் வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக கடலூர், நாகை, மயிலாடுதுறை, விழுப்புரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழை முதல் மிக கனமழை பெய்யும் வாய்ப்பு அதிகம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, திருச்சி, சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். மேலும் வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, நாமக்கல், கரூர், மதுரை, தேனி, தென்காசி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற இடங்களில் தனித்தனியாக கனமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் ஒன்றாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் கனமழை பெய்யும் வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா டிட்வா புயல் காரணமாக தமிழகத்துல பெரும்பாலான மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. சோ இந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கடலோர பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ மழை அதிகமாக பெய்யும் பட்சத்தில் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.